புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வளர்க்கப்பட்டு வந்த தெய்வானை யானையால கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா யானை பாகன் உதயகுமார் என்பவரும் அவருடைய உறவினர் சிசு பாலன் என்பவரும் காலமாகியிருந்தாங்க. அதற்கு பின்னாடி அதுதான் காரணம், இதனால தான் தாக்கியது அப்படின்னு இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருந்தாலும் இந்த விவகாரத்துல திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா இதனால தான் அவங்க இந்த கதிக்கு ஆளானாங்க அப்படின்ற அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. அப்படி என்னதான் அன்று நடந்தது? இவர்கள் இருவரும் உள்ளே சென்றது எதனால்? அந்த யானையிடம் இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னுட்டு பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாமும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது அன்று அந்த நேரத்தில் அப்படின்றத தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி காலமான அந்த இருவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பெண் யானை தெய்வானை பார்த்தீங்கன்னா கடந்த பதினெட்டாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணியளவுல அமைதியான நிலையில இருந்தது. அந்த நேரத்துல தான் பாகன் உதயகுமாரும் அவருடைய உறவினர் சிசு பாலனும் அங்கே வந்திருக்கின்றனர். அப்போது அவர்கள் யானையிடம் செய்த அந்த குறும்புத்தனம்தான் அவர்களை இந்த மோசமான நிலைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. அதாவது அந்த யானையிடம் நீண்ட நேரம் செல்பி எடுத்து கொண்டிருந்திருக்கின்றார் அந்த சிசு பாலன் என்பவர். செல்பி மட்டும் எடுக்கல, அந்த துதிக்கை, யானையின் துதிக்கையையும் அடிக்கடி தொட்டு அதை ஆக்ரோஷமாக்கி இருக்கின்றார். இதுவும் ஒரு காரணம் அப்படின்னாலும் இன்னும் சில காரணங்களும் இதற்கு பின்னாடி அடங்கி இருக்கின்றது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இவர் போதையில் இருந்தார், அதனால் தான் யானையிடம் எக்கு தப்பாக சிக்கி மாட்டிக்கொண்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பற்றி திருச்சி கோவில் யானையை பராமரித்து வரக்கூடிய யானை பாகன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. பொதுவாகவே நம்முடைய வீட்டில் நாம் ரிலாக்ஸாக இருந்தாலும் புதிய நபர் யாராவது வீட்டிற்கு வந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம் அல்லவா? அதே போலதான் யானைகள் கோவில் வளாகத்துல பக்தர்கள் முன் நிற்கையில சகஜமா இருக்கும். அதன் கூடாரத்துல இருக்கும்போது கவனமாகவும் முன் எச்சரிக்கையுடனும் இருக்கும். அதுதான் அதனுடைய குணம் அப்படின்ற மாதிரியும் திருச்செந்தூரில் கோவில் யானை தெய்வானை அதன் கூடாரத்தில் ஓய்வாக இருக்கும்போது உதவி பாகன் உதயகுமாரின் உறவினரான சிசுபாலன் யானைக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் செய்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தால தான் யானை கோபமாகி அவரை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கின்றது.
உதவிக்காக உதவி பாகன் உதயகுமார் சிசுபாலனை காப்பாற்றுவதற்காக உடனடியாக யானையின் அருகே செல்லாமல் அதனை அதட்டி இருந்தாலே யானை நிச்சயம் அமைதியாகி இருக்கும். ஆனா அந்த உதயகுமார் பதற்றத்துல சிசுபாலனை காப்பாற்றுவதற்காக அருகே சென்றிருக்கிறார். அருகே வந்தது பாகன் உதயகுமார் தான் என்பதை அறியாமல் தான் யானை அவரையும் தாக்கி இருக்கின்றது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில நிமிடங்களிலேயே யானை இயல்பு நிலைக்கு திரும்பி தன்னுடைய பாகனை தேடத் தொடங்கியதை நம்மால பார்க்க முடிந்தது. இந்த சம்பவத்தை எதிர்பாராமல் ஒரு நேர்ந்த ஒரு சம்பவம், எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்து அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதனை யானையின் தவறு அப்படின்னுட்டு நிச்சயம் சொல்லவே முடியாது. அதே போல திருச்செந்தூர் உள்ளிட்ட பெரும்பாலான கோவில்கள்ல யானைகள் குளித்து விளையாட பிரத்யேக தண்ணீர் தொட்டிகள், நடைப்பயிற்சி மேற்கொள்ள யானைகளுக்கான பிரத்யேக நடைபாதைகள் என பல வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால கோயில் யானைகள் முன்பை விட தற்போது நிச்சயம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதனால மன அழுத்தத்தால யானைக்கு இப்படி ஒரு மதம் பிடிச்சிடுத்து, யானை கோபமாயிடுச்சு அப்படின்ட்டு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. நிச்சயமாக இது அந்த சிசுபாலனினுடைய முழுக்க முழுக்க அவருடைய தவறு தான். அவருடைய தவறால தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி திருச்சி கோவில் யானையை பராமரிக்கக்கூடிய பாகன் இந்த தகவலை தற்போது வெளியிட்டிருக்கின்றார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வெளிநபர்கள் தொட்ட உடனேயே யானைக்கு கோபம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் உண்மையே இல்லை. இதற்கு உதாரணம், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு முறை யானைக்கு அருகில் நின்று அதனுடைய துதிக்கையை பிடித்து போட்டோவுக்கு போஸ் கொடுத்திருக்கிறார். அப்போதெல்லாம் யானை அமைதியாகவே இருந்திருக்கின்றது. இதற்கு என்ன காரணம்னா, யானைக்கு வெளிநபர்கள் தொட்டா கோபம் வராது, யானையை சீண்டினால் மட்டுமே கோபம் வரும். அப்படிதான் இந்த சிசுபாலனும் அந்த யானையை வம்பாக சீண்டி இருக்கின்றார். குறிப்பாக இந்த சிசுபாலன் நீண்ட நேரம் நின்று கொண்டு யானையுடன் செல்பி எடுத்திருக்கின்றார். யானையை தொட்டு தொட்டு கோபப்படுத்தியிருக்கின்றார். புதிதாக ஒருவர் தன்னை தொடுவது, தன்னை கோபப்படுத்துவது அந்த யானைக்கு சுத்தமா பிடிக்கல. அதாவது அவர் ஏதோ போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறாரு, வந்தாரு போனாரு அப்படின்ட்டெல்லாம் போயிருந்தா நிச்சயம் இந்த நிலை அந்த சிசுபாலனுக்கு ஏற்பட்டிருக்காது. ரொம்ப நேரமாக அதனுடன் நின்று செல்பி எடுப்பது, அதை தொட்டு அதனுடைய கோபத்தை தூண்டுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டதால தான் அவருக்கு இப்படி ஒரு மோசமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்த உடனேயே சிறிது நேரம் கழித்தே பார்த்தீங்கன்னா, பாகன் உதயகுமாரை அடையாளம் கண்டு கொண்ட தெய்வான யானை அவரை துதி கையால் தடவி கொடுத்து எழுப்பி விடவும் முயன்றது. உதயகுமார் அருகில் மண்டியிட்டு அவரை பார்த்து கொண்டே இருந்தது. போலீசார் அவர்கள் உதயகுமாரினுடைய உடலை பிரேத பரிசோதனை செய்வதற்காக எடுத்து செல்ல முற்பட்ட போது யானை விடாமல் தடுத்திருக்கின்றது. அதன் பிறகு மற்ற இரண்டு பாகன்கள் ராதாகிருஷ்ணன், செந்தில்குமார் இரண்டு பேரும் யானையிடம் அதற்குரிய பாஷையில் பேசி சமாதானப்படுத்திய பிறகே அங்கிருந்து யானை மீண்டு வந்தது. அதன் பிறகு யானை மீது தண்ணீரை பீச்சி அடித்து சாந்தப்படுத்தி கம்பி வலை போட்ட அறைக்குள் கட்டி போட்டிருக்காங்க. பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்கும் பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்த நிலையில அதன் பிறகு மறுநாள் தான் யானை சிறிதளவு பழங்களை சாப்பிட்டிருக்கின்றது. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் ஆக போகின்றது. இயல்பான உணவை இன்னமும் யானை எடுத்துக்கொள்ளவில்லையா. இந்த நிகழ்வுக்கு பிறகு ஆக்ரோஷமாக இல்லைனாலும் தெய்வானை யானை சோகத்துடனேயே காணப்படுகின்றது. பாகன் உதயகுமார் நினைவிலேயே அந்த யானை இருந்து வருவதாக மற்ற பாகன்கள் சொல்லியிருக்காங்க. இதனிடையே இந்த தெய்வானை யானையை ஐந்து நாட்கள் தொடர் கண்காணிப்பில் வைத்திருக்கவும் அதிகாரிகள் முடிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யானையை புத்துணர்வு முகாமுக்கு அனுப்புவது தொடர்பாகவும் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அந்த தெய்வானை யானை பாகன் உதயகுமாரிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருந்து வந்திருக்கின்றது. அதைவிட இரண்டு மடங்கு அன்பையும் பாசத்தையும் பாகன் உதயகுமார் அவர்கள் அந்த யானையின் மீது காட்டியிருக்கின்றார். இந்த தகவல்களை மற்ற இரண்டு பாகன்கள் தற்போது ரொம்பவே வேதனையோட தெரிவித்திருக்காங்க. யானைக்கு மதம் பிடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும், பொதுவாகவே ஆண் யானைகளுக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைகளுக்கு மதம் பிடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும், மற்ற கோவில் யானைகளை காட்டிலும் இந்த தெய்வானை யானை மிகவும் அமைதியான குணம் படைத்தது. தற்போது அது அமைதியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாகனை நாம் இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியால தான் அது சரியாக உணவும் எடுத்துக்கொள்ளாமல் இன்னமும் அதே சோகத்தோடு இருக்கின்றது. அதற்கு தேவையான சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி வனத்துறை அதிகாரிகள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த விவகாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அங்க இருந்த இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பக்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிசுபாலன் யானை முன்னாடி நின்று கொண்டு மொபைல் போனில் செல்பி எடுத்திருக்கிறார், அதனால அவரை யானை ஆக்ரோஷமாக தாக்கியது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சிசுபாலன் மற்றும் உதயகுமாரினுடைய தவறு தான் அப்படின்ற மாதிரி அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில தெரிய வந்திருக்கின்றது. இந்த சிசுபாலன் இவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு, இவர் முன்னாள் இராணுவ வீரர். இந்த சிசுபாலனினுடைய தந்தை கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் தெய்வானை யானைக்கு பாகனாக இருந்திருக்கின்றாரு. அந்த ஒரு தைரியத்துல இந்த சிசுபாலன் உள்ளே சென்று அந்த யானையிடம் இப்படி பண்ணியிருக்கின்றார் அப்படின்ற மாதிரியும், யானையை தொடுவதற்கும் அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இன்னும் சிலர் விவரம் அறிந்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த யானையை மற்ற விஷயங்கள் தவிர்த்து, அதாவது குளிப்பாட்டுவது, நடைப்பயணம் இப்படின்னு இதையெல்லாம் தவிர்த்து மற்ற நேரங்கள் அனைத்தும் மண்டபத்திற்குள்ளாரவே அடைத்து வைத்து கால்கள்ல சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கின்றது. இதனால யானை ஆக்ரோஷமாக்கி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் விவரம் அறிந்தவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா தற்போது மிக பெரும் அளவுல ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையேயும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா செல்போன்ல புகைப்படம் எடுத்தது, அந்த யானையை தொட்டு அதனுடைய தும்பிக்கையில அந்த சிசுபாலன் முத்தம் கொடுத்தது, இதனால ஆக்ரோஷமாகி இருக்கின்றது அப்படின்ற மாதிரியும், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போதையில் இருந்தார் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் அது ஒரு விலங்கு, அதனால அதற்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும், எப்போது அது கோபமாகும் அப்படின்றதெல்லாம் நம்மால கணிக்க முடியாது. அது எங்க இருக்கணுமோ அங்க விட்டுடுங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை தற்போது வெளியிட்டு இருக்காங்க. யானை காட்டில் இருக்கக்கூடிய விலங்கு, அதை காட்டிலேயே விட்டுடுங்க, சுதந்திரமாக விடுங்க. அதை தனியாக அடைத்து வைத்ததுதான் அதனுடைய கோபம் அதிகமாக காரணமாகிவிட்டது. மற்ற யானைகளுடன் பழக விடாமல் தனியாக இருப்பது அதற்கு மிக பெரும் மன அழுத்தத்தை உண்டாக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை பற்றியும் அந்த யானையிடம் இந்த சிசுபாலன் பண்ண சில்மிஷத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருச்செந்தூர் யானை தெய்வானையால இருவர் காலமானது எப்படி, அந்த இரண்டு பேர்ல அந்த சிசுபாலன் என்ன பண்ணாரு, யானை கோபமானது எதனால் அப்படின்ற மாதிரியான பல உண்மைகளையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.